Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது வந்து இப்ப ஜீ தமிழ்ல பாத்தீங்கன்னா வா தமிழா வா அப்படின்ற நிகழ்ச்சியில வந்து ஆண் குழந்தை இல்லாதவர்களின் ஏக்கம், பெண் குழந்தை இல்லாதவர்களின் ஏக்கம் அப்படின்னு சொல்லி தலைப்புல வந்து இப்போ கம்மிங் சண்டே வரப்போகுது. நான் ப்ரோமோ பார்த்தேன். ஸோ ப்ரோமோ பார்த்தோன்னே ஒரு குட்டி வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் போல தோணுச்சு. அதனால தான் நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனல்ல கம்யூனிட்டி போஸ்ட்ன்ற ஒரு விஷயம் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அதுல நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட நான் பேசின வாட்ஸ்அப் சாட்ஸோட ஸ்கிரீன்ஷாட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க உங்களுக்கு வேணும்னா போய் செக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஆண் குழந்தை இல்லாதவர்களின் ஏக்கம் அப்படின்ற ஒரு, அதாவது நம்மளுக்கு 2 பெண் குழந்தை, 3 பெண் குழந்தை, நான் 4வதா பிரெக்னெண்டா இருக்கேன் சிஸ்டர், எனக்கு பாய் பேபியா வந்து பிறக்கணும், எனக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ ஆண் குழந்தை ஒன்று வேணும் அப்படின்றது வந்து, ஆண் குழந்தைனா வந்து ஆம்பளை பிள்ளை தான் வேணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் கிடையாது. ஒரு அப்பாவுக்கு ஈக்குவலா அடுத்த அப்பாவா சுமைய தாங்கிறதுக்காக கூட அந்த ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட ஓன் பிரதர் வந்து டெத் ஆயிட்டாரு. ஸோ அவரே வந்து என் வயிற்றுல பிறக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டியிருந்தேன். ஸோ அது மாதிரி பல பேரோட அப்பா, மாமா, அவங்களோட தம்பி, அண்ணன் அந்த மாதிரி கூட வந்து அன்பார்ச்சுனேட்டா டெத் ஆயிருக்கலாம். ஸோ அவங்க வந்து அப்படியே அவங்க வயிற்றுல பிறக்கணும்னு கூட அவங்க நினைச்சிருக்கலாம். இல்லைனால் வந்து ஒரு ஆணுக்கு துணையா ஃபியூச்சர்ல வந்து ஒரு கை கொடுக்கறதுக்கு தேவைப்படும் அப்படிங்கலாம். அதுக்காக வந்து பெண் குழந்தை கை கொடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. ஸோ அந்த பாண்ட் வந்து பெண் குழந்தையோட பாண்ட் வந்து பாதிக்கு மேல வந்து பிரிஞ்சிரும். பிரிஞ்சிரும் மீன்ஸ் எப்படின்னா, பாசம் இல்லாமலாம் இருக்காது, லைஃப் லாங் பாசம்லாம் இருக்கும். அந்த பாசத்தை ஸ்பிளிட் பண்ண வேண்டிய கட்டாயம் ஆயிடும். அதாவது பிரிச்சு கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடும். Because நம்ம மேரேஜ் பண்ணி கொடுக்க போறோம். ஸோ அவங்க வீட்டையும் பார்க்கணும், பெத்தவங்க வீட்டையும் பார்க்கணும். ஸோ ஃபுல் ஃபைடா வந்து அவங்களால வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. பட் ஆண் குழந்தைனா, ஆம்பளை பிள்ளைனா ஒரு தோளுக்கு மேல வளர்ந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லா பேரண்ட்ஸ்க்கு சப்போர்ட்டா லைஃப் லாங் இருப்பாங்கன்னு நம்புறோம். எந்த எந்த அப்படி அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் சைடு போறாங்களா என்னன்றது அதுக்கப்புறம் அவங்களோட ஓன் ஒப்பீனியன், பட் நம்பிக்கை. ஸோ அதுக்காக கூட ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு நினைக்கலாம். சரி, நம்ம இந்த பாட்டு முடிஞ்சிச்சு, அடுத்த பாட்டுக்கு வருவோம். பெண் குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏன் நினைக்கிறாங்கன்னா, அதாவது ஆம்பளை பிள்ளை வந்து கடைசி வரைக்குமே வந்து நம்மளுக்கு சோறு போட்டாலுமே ஒரு இமோஷனல் சப்போர்ட் வந்து இருக்காது ஆண் குழந்தைகிட்ட. எப்படின்னா வந்து ஒரு அம்மாட்டே ஒரு ஃபோன் பேசுறதுன்னா என்னன்னா என்னான்ட்டு வச்சிருவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், சாப்பிட்டியா, என்ன பண்றா பாரு அப்படின்ட்டு ரொம்ப நேரம் பேச மாட்டாங்க. பட் பெண் குழந்தைனா அன்னைக்கு நடந்ததுல இருந்து டாப் டு பாட்டம் வரைக்கும் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க.
ஸோ வந்து அதாவது எப்படின்னா, நான் இன்னைக்கு சமைச்சேம்மா, இது சமைச்சேன், அது சமைச்சேன் அப்படின்னு சொல்லி ஆஃப்டர் மேரேஜ், பிஃபோர் மேரேஜ்னா காலேஜ்ல இதெல்லாம் நடந்துச்சு, ஸ்கூல்ல இதெல்லாம் நடந்தது, மிஸ் திட்டினாங்க, அடிச்சாங்க, அது ஃபுல்லாவே ஷேர் பண்ணுவாங்க. பட் வந்து பாய் பேபி வந்து அந்த அளவு இமோஷனல் சப்போர்ட் இருக்காது. ஸோ லைஃப் லாங் வந்து நம்மளுக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட் வேணும்னா பெண் குழந்தை, ஒரு பெண் குழந்தையாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கலாம். ஸோ இந்த ரெண்டு டாபிக்கை பத்தி தான் ஜீ தமிழ்ல வீடியோ. அதுல வந்து நிறைய பேர் வந்து முருகன் வந்து பிறக்கணும்னு சொல்லி இருந்து இறந்துருச்சு, ஸோ அவங்களே வந்து பிறக்கணும் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேலு நான் அதுல உள்ள கமெண்ட்ஸை ஓபன் பண்ணேங்க. அதுல இதை பார்க்கும் பொழுது குழந்தை இல்லாத எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு லைன் வந்துச்சுங்க. ஒரு லைன் என்ன, ஃபுல் கமெண்ட்ஸே அப்படிதான் இருக்கு. ஒரு சில பேர் தான் வந்து பாய் பேபி இருந்தா நல்லா இருக்கும், கேர்ள் பேபி இருந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல உள்ள ஒவ்வொரு கமெண்ட்ஸும் இதை பாக்குறப்ப குழந்தை இல்லாதவங்க பாக்குறப்ப எவ்வளவு கவலையா இருக்கும், அவங்க மனசுக்குள்ள எவ்வளவு வேதனையா இருக்கும் அப்படின்ற கமெண்ட்டை பார்க்கும் பொழுதுதான் வந்து எனக்கு வந்து வந்துச்சுங்க. சரி, இந்த டாபிக்ல நம்ம கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வீடியோ போட்டாகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும். அவங்க ஆண் குழந்தை இல்ல பெண் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. ஆனா ஒரே ஒரு குழந்தை இந்த கடவுள் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்குறப்ப மனசு ரொம்ப வலிச்சுதுங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்து நான் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறப்பவே வந்து நான் சொல்லியிருந்தேன், என்னோட எய்ம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த உலகத்துல வந்து யாருக்குமே குழந்தை இல்லைன்ற ஏக்கம் இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே அந்த கடவுள் ஒரு குழந்தையை கொடுக்கணும். அதே போல வந்து யாருமே உனக்கு குழந்தை இருக்கா இல்லையா, குட் நியூஸா பேட் நியூஸா, என்ன இன்ன வரைக்கும் குழந்தை இல்லாம இருக்க அப்படின்ற கேள்வியும் கேட்கக்கூடாது. கேள்வி கேட்கக்கூடாதுன்னா அது எப்படிங்க கேட்காம இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கலாம். அந்த மாதிரி சமூகம் மாறணும். ஃபார் எக்ஸாம்பிள், முன்னாடி பாஸ்ட் இதெல்லாம் வந்து ஜாதியை கேட்பாங்க. ஸோ நீ என்ன ஜாதி அப்படின்லாம் கேட்பாங்க. கேஷுவலாவே கேட்கிற ஒரு வழக்கம் இருந்துச்சு அப்போலாம். ஸோ நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதே வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி வழக்கம் இருந்துச்சு. இப்போ வந்து இப்பெல்லாம் வந்து நீ என்ன ஜாதின்ற கேட்கிற வழக்கம் மாறிடுச்சு. நீங்க உங்களுக்கே தெரியும், நீங்க சொசைட்டில பார்த்தாலே ஜஸ்ட் பேசுவோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே, நீ என்ன ஜாதின்னு கேட்கறதுலாம் வந்து ரொம்ப ஒரு ரேரான ஒரு கண்டிஷன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில தான், ஏதாவது அதுவும் கோட்டாக்கு அப்ளை பண்றப்ப அந்த மாதிரி ஏதாவது எக்ஸாம்க்கு அப்ளை பண்றப்ப அந்த மாதிரி தான் வந்து நீ என்ன கேஸ்ட்ன்ற ஒரு கொஸ்டினே வருது. ஸோ அதர்வைஸ் வந்து என்ன கேஸ்ட்ன்ற ஒரு இது வந்து நம்ம யார்கிட்டயுமே மென்ஷன் பண்ண போறதில்ல. இப்போ அந்த சமூகம் வந்து எப்படி மாறுனுச்சு, ஸோ அந்த ஒரு அந்த நீ என்ன ஜாதி அப்படின்ற கேட்கிற வார்த்தைகள் வந்து இப்போ எப்படி ஃபியூச்சர்ல வந்து அந்த மாதிரி ஒரு கேள்வியே இல்லாம சகஜமா லைஃப் மாறுனுச்சோ, அதே போல உங்களுக்கு குழந்தை இல்லையா, ஏன் குழந்தை இல்லை, இன்னும் குழந்தை இல்லாம இருக்கு, ஒரு புழு பூச்சி கூட இல்ல வயித்துல அப்படின்ற அந்த வார்த்தைகள் வந்து மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் உங்கள்கிட்ட பாசிட்டிவ் மோட்டிவேஷன் நான் கொடுக்கறதுக்காக இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணேன். அவ்வளோதான். ஃபுல்லாக நான் டோட்டலாக வந்து நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. இந்த இதில் வச்சே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாருக்குமே குழந்தை இல்லாமல் இருக்காது. எல்லாருக்குமே நல்ல முறையில் வந்து பேபி பார்ன் ஆகும். கவலைப்படாதீங்க. நீங்கள் அந்த அந்த வீடியோஸை பார்த்தாலும் நீங்கள் மனசு கஷ்டப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். உங்களோட போல்ட்னஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்பொழுது என் மனசு ரொம்ப வலிச்சிச்சு. அதனால தான் நான் இந்த டாப்பிக்கில் வீடியோவே போட்டேன். ஸோ நீங்கள் யாருமே ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே நல்ல முறையில் சீக்கிரம் பேபி பார்ன் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே பேபி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.